மிக்ஸி வீட்டில் வாங்கி பல வருஷம் ஆச்சுங்களா? நிறம் பழுப்பு நிறமாக மாறி போச்சா? அதை இந்த மாதிரி வெள்ளையாக மாற்றுறதுக்கு நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய மூணே பொருள் போதுமானது. muthana moondru tips day 40 பார்க்க போகிறோம். ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to tickling taste. வாங்க ஃபர்ஸ்ட் டிப் பார்க்கலாம்.
வாங்கும்போது நம்ம ஒவ்வொருத்தருமே என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இந்த பகுதி இருக்குது பாருங்கள், இந்த பெரிய பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு நாம் இதில் இருக்கக்கூடிய தோற்பு தன்மை வந்து எடுத்துகிட்டு தான் பயன்படுத்தணும். இந்த இடத்துல வந்து கட் பண்ணி, இந்த இடத்துல கட் பண்ணி இந்த பகுதியை அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை அப்படியே லைட்டாக தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்க ஒரு 40லேருந்து 50 செகண்ட் அளவுக்கு இதை அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாக்க இதில் வெள்ளை கலரில் பால் மாதிரி ஒன்று வரும். இருக்கக்கூடிய ஒரு தோற்பு தன்மை தான் அந்த பால். நாம் இதை அப்படியே சாப்பிட்டோம் அப்படின்னாக்க ஒரு விதமான கசப்பு தன்மை, அதாவது ஒரு டைரெக்டான கசப்பாக இருக்காது, அதான் ஒரு தோற்பு தன்மையாக இருக்கும். அந்த தோற்பு தன்மை நமக்கு இல்லாமல் இது இனிச்சுக்கிட்டு இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த பாலை நம்ம வெளியே எடுத்துடணும். நல்லா கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு நல்லா தண்ணியில் கழுவிடுங்க. நம்ம பைப் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் இந்த தோலை சீவிட்டு பயன்படுத்தணும். எப்போவுமே அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்களுக்கு அதிகமாக வேக்கும், அதனால அவங்களுக்கு வந்து அதிகமான டீஹைட்ரேஷன் ஆகும். அந்த மாதிரி டீஹைட்ரேஷன் ஆகும்போது அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து சீக்கிரம் டயர்ட் ஆயிடுவாங்க. இப்போ இந்த மாதிரி வெள்ளரிக்காய் இதெல்லாம் கொடுக்குறனால அவங்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு வந்து சீக்கிரமாக டீஹைட்ரேட் ஆகாது, நீர்த்தன்மை வந்து குறையாது. அதனால ரொம்பவுமே நல்லது. இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, அடுப்படியில் நம்ம நின்று வேலை பார்க்குறனால ரொம்ப அதிகமாக வேக்குதில்ல, அதனாலே நம்ம சீக்கிரமாக வந்து டயர்ட் ஆயிடுவோம். அதுக்கு கூட நம்ம வந்து இதை அதிகமாக சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லது. கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கணும் அவசியம். வெங்காயம் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் இன்னுமே அதிகமாக இருக்கும். இன்றைக்கி நான் இதை வச்சு ரைத்தா தான் பண்ணுறேன் பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்க்கு. வெள்ளரிக்காய் சாப்பிட்டா சளி பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி மித்தெல்லாம் இருக்குது, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. இது வந்து பகல் நேரத்தில் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். காலையில் பார்த்தீங்கன்னாக்கா 10 மணிக்கு சாப்பிட்லாம். ஒரு 3 மணிக்குள்ளே எவ்வளோ வேணாலும் இது நம்ம சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு ஒரு வெள்ளரிக்காய் அளவுக்கு எடுத்துக்கலாம். அது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது போல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூடு தன்மையை குறைச்சி நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல இது ஒரு கூலிங் தரும் உடம்புக்கு. உடம்புல இருக்க சூடு தானே அதிகப்படியான நமக்கு வந்து வியாதிகளை உண்டாக்குதுன்னு சொல்கிறாங்க டாக்டர்ஸு. அதனால் இது போல் நம்ம வீட்டிலே செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் நல்லது, வீட்டில் இருக்க எல்லாருக்குமே நல்லது. அவசியம் நீங்களும் இது போல் செய்து குழந்தைங்களுக்கு கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க, ரொம்பவும் நல்லது. இன்றைக்கி சொன்ன இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.
நம்ம எல்லார் வீட்டு கிச்சன்லேயும் இருந்து நமக்கு அதிகமாக பயன் தரக்கூடியது இந்த மிக்ஸி தான். மிக்ஸி நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தோம் அப்படின்னாக்கா கலரும் வந்து பழுத்து போயிடுது, பழுப்பு நிறமாக ஆகிடுது. அதே போல் அழுக்கும் வந்து அதிகமாக படிஞ்சிருது, முக்கியமாக எண்ணெய் பசை படிஞ்சிருது. இதை வந்து நம்ம எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டிலே டீப் க்ளீன் பண்ணலான்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு கிச்சனில் இருக்கக்கூடிய 3 பொருளை பயன்படுத்த போகிறோம்.
baking soda 1 table spoon சேர்த்துக்கணும்.
பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. லெமன் ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கணும் இதில். இப்போது இதில் கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றிக்கோங்க. லைட்டாக 2 டேபிள் ஸ்பூன்லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணி ஊற்றிக்கணும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த லிக்விட்டில் தான் நம்ம மிக்சியை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய 3 ஐட்டம் தான், வேறு ஒன்றும் பெருசாக நம்ம இதில் கடையில் வாங்கி எந்த பொருளும் யூஸ் பண்ணல. ஒரு ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரப்பர் எதுவும் தண்ணி நினைக்க வேணாம். அந்த ஸ்க்ரப்பர் எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. எல்லா சைடும் நாம் செஞ்சு வச்சுருக்க அந்த லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா இது போல் பிழிஞ்சு பிழிஞ்சு தேய்ச்சி விட்டுருங்க. கிச்சன்லேயே நம்ம அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கனால இங்கே அடுப்படியில் இருக்கக்கூடிய புகை எல்லாமே பட்டு பார்த்திங்கனாக்கா இது கலரே பழுப்பு நிறமாக போச்சு. இது வாங்கினப்போ ரொம்ப வெள்ளையாக தான் இருந்துச்சு அழகா. இது போல் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் அப்படியே வச்சிடணுங்க. இந்த லிக்விட் பாருங்களேன், மீதி கொஞ்சம் வந்து வச்சுக்கோங்க லைட்டாக. கடைசியாக நம்ம இன்னொரு தடவை ஒரு 20-25 நிமிஷம் கழித்து திரும்பியும் ஒரு தடவை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம இதை தொடச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், முன்னாடி இருக்கிறதுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமான கலரே நமக்கு வித்தியாசப்பட்டுக்கிட்டே வருது. அதனால் கொஞ்சம் நேரம் இதை ஊற விடணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம இதை தொடச்சி எடுத்துக்கலாம்.
இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வச்சுருக்கோம்ல இந்த லிக்விடு, அந்த லிக்விடை இன்னும் கொஞ்சமே தொட்டுட்டு இன்னுமே நல்லா கொஞ்சம் தேய்ச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கருப்பு கருப்பாக ஒட்டியிருக்க கருப்பு பிசுக்கு அழுக்கு எல்லாமே வந்துடும். அடுத்து துணியை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு பிழிஞ்சு விட்டுட்டு இப்போ தொடச்சி விட்டுக்கணும்.
பகுதியையும் ஒரு தடவை நல்லா தொடச்சி விட்டுக்கோங்க. எவ்வளோ அழுக்கு இருக்குது பாருங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு தேய்ச்சி விட்டுட்டேன். துணி எடுத்துக்கிட்டு அந்த துணியில் இது போல் சின்னதாக ஒரு கத்தி இருக்கும் பார்த்திங்களா, எல்லார் வீட்லேயுமே இது இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம லைட்ரு வாங்கும்போது இந்த கத்தி நமக்கு ஃப்ரீயாக தான் கொடுப்பாங்க. அதை வச்சு யூஸ் பண்ணுங்கள். இல்லை உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது கத்தி இருந்ததுன்னா அதை லைட்டாக இது போல் உள்ளே விட்டுட்டு இந்த அழுக்கை வந்து அப்படியே எடுத்து விடுங்க. பாருங்கள், மிக்ஸி எப்படி புதுசு போல் ஆயிடுச்சுன்னு.
ஈரமாக இருக்கக்கூடிய மிக்சியை காஞ்ச துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுறணும். தொடச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு 30 நிமிஷம் அளவுக்கு ஒரு மிதமான வெயிலில் போட்டு வைக்கணும். வெயிலில் கொஞ்ச நேரம் போட்டு வச்சோம் அப்படின்னாக்கா நல்ல பழுப்பு நிறம் இன்னுமே மாறுங்க.
2-3 ட்ராப்பு ஒரு சின்ன துணியில் vinegar எடுத்துக்கோங்க. vinegar எடுத்துகிட்டு அந்த வினிகரை எல்லா சைடும் நல்லா இப்படி தேய்ச்சி விட்டுறணும். இப்போ உங்கள்கிட்ட vinegar இல்லை அப்படின்னாக்கா பரவாயில்ல, அதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. இதே போல் ஒரு துணியில் என்ன பண்ணுங்கள், ஒரு 5-6 சொட்டு தேங்காய் எண்ணெயை விட்டுட்டு அந்த தேங்காய் எண்ணெயை போட்டு நல்லா என்ன பண்ணுங்கள், இது போல் தேய்ச்சி விட்டுருங்க. இந்த தேங்காய் எண்ணெய், இந்த vinegar இதெல்லாம் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா பார்த்திங்கன்னா நல்லா பாலிஷ் பண்ணி கொடுக்கும் மிக்சியை. பிளாஸ்டிக் இருக்குது பார்த்திங்களா, அந்த பிளாஸ்டிக் வந்து ஒரு பளபளப்பு தன்மை கிடைக்கும். நம்ம வந்து கடையில் இருக்கிறது போல் ரொம்ப புதுசு போல் மாற்ற முடியாட்டாலும் நம்ம வீட்டிலையே இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம இப்போ பண்ணியிருக்கோம்.
இது போல் நீங்களுமே அவசியம் செய்து பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பயன்பாடாக இருக்கும். இது போல் நம்ம வந்து அடிக்கடி செய்யணும்னு அவசியம் கிடையாது. 6 மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சுக்கிட்டால் போதுமானது. அப்போ நம்ம மிக்ஸி வந்து ரொம்ப டீப் க்ளீன் ஆயிரும். மிக்ஸி இந்த மாதிரி டீப் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப வருஷங்களுக்கு நல்லா வரும். நான் வந்து அதே போல் எண்ணெய் பிசுக்கு, நம்ம மசாலாவோட கரைகள், மஞ்சள் தூள் கரைகள், மிளகாத்தூள் கரைகள், இது எல்லாமே வந்து இதில் பட்டுருது. அது படும்போது கலர் வந்து மாறி தான் போயிடுது. இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் மிக்ஸி மறுபடியும் புதுசு போல் ஆயிரும்.
இப்போ எடுத்துகிட்ருக்க வீடியோலாம் நான் லைவாகவே எடுத்துகிட்ருக்கேன். அதாவது நான் வீடியோ எடுக்கும் போதே பேசி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அது எதுவும் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இப்போ சுற்றி இருக்க சத்தமெல்லாம் கேட்குது அப்படின்னா எனக்கு அதை கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எதுவும் டிஸ்டர்பன்ஸாக இருந்தாக்க அதை வந்து குறைச்சிக்க முயற்சி பண்ணுறேன். முத்தான 3 டிப்ஸில் இப்போ மூணாவது டிப் பார்க்கலாம். ஊதுபத்தி இருக்குது பார்த்தீங்களா, அகர்பத்தி, அதை 2 எடுத்துக்கிட்டு அதில் அந்த அகர்பத்தியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு பகுதி எல்லாத்தையுமே தனியாக பிரித்து இது போல் எடுத்துக்கோங்க. வீடியோவில் காட்டியிருக்கிறது போல் ஒரு பேப்பரில் பிரித்து எடுத்துக்கிட்டு அதை நல்லா தூளாக்கிக்கணும் முடிஞ்ச அளவுக்கு. கடையில் சாப்பாடு வாங்கும்போது இது போல் குட்டி குட்டி டப்பா சட்னி இல்லைனாக்கா கெச்சப் எதாவது வச்சு தருவாங்க. அந்த டப்பா இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை வேறு எந்த விதமான டப்பா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சின்னதாக இருந்தால் நல்லது. அதை நான் இந்த மாதிரி ஒரு 4 டப்பா ஒவ்வொரு தடவையும் வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மூடி மேலே சின்ன சின்னதாக ஓட்டை போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம இதை வந்து இப்போ ஒரு ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ண போகிறோம். இந்த டப்பாவில் கல் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அதில் ஃபேப்ரிக் கண்டிஷ்னர் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம துணிக்கு வாசத்துக்காக போடக்கூடிய கம்ஃபர்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் போட்டுட்டு, கிராம்பு 4 போட்டுட்டு, அதுக்கப்புறம் தூள் பண்ணி வச்சோம்ல அகர்பத்தி, அதையும் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டாய்லெட்டில் வாஷ் பேஷன் கிட்ட, அதே மாதிரி ஜன்னல் பகுதி கிட்ட, அதே மாதிரி வந்து நம்மளுடைய டாய்லெட் இருக்குது, ஃப்ளஷ் அவுட் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கிட்ட கூட நம்ம இது ஒன்று வச்சு விடலாம். அதே போல் நம்ம சிங்க் ஏரியா இருக்குது பாருங்கள், பாத்திரம் கழுவுற சிங்க் ஏரியா கிட்ட ஒன்று வச்சு விடுங்க. இப்போ இந்த இடம்லாம் நமக்கு எப்போவுமே ஒரு விதமான ஸ்மெல் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு ஃப்ரெஷ்னர் நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டிலேயே செய்து வைக்கலாம். அதே போல் சிங்க்குக்கு கீழே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகுதியிலையும் ஒரு டப்பாவை போட்டு விடுங்க. Tickling Taste சேனலுக்கு அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.